சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி குடும்ப தலைவிகள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் குறித்து தற்போது முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பத்தி விரிவாகத்தான் நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு புதியதாக ஜூலை பதினைந்தாம் தேதி முதல் விண்ணப்பிக்கலாம் என தமிழக அரசு அறிவித்தது. இதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதும் இன்று முதல் தொடங்கிய உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் ஆயிரக்கணக்கான பெண்கள் கலந்து கொண்டு புதியதாக கலைஞர் மகளிர் உரிமை தொகை கேட்டு விண்ணப்பிக்கின்றனர். முதலில் கொடுக்கப்படும் விண்ணப்பங்களுக்கே முன்னுரிமை கொடுக்கும் என அரசு அறிவித்து விட்டதால் இன்று முதல் கொடுக்கப்படும் விண்ணப்பங்களை பரிசீலித்து தகுதியான பயனாளிகள் முன்னுரிமை அடிப்படையில் இத்திட்டத்தில் சேர்த்துக் கொள்ளப்பட இருக்கின்றனர். இந்த சூழலில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை கோரி ஏற்கனவே விண்ணப்பித்தவர்கள் என்ன செய்வது என குழப்பமான மனநிலையில் இருக்கின்றனர். நாங்களும் மீண்டும் விண்ணப்பிக்க வேண்டுமா என கேட்கின்றனர். அவர்கள் முதலில் தங்களின் கலைஞர் மகளிர் உரிமை தொகை விண்ணப்ப நிலையை தெரிந்து கொள்ள வேண்டும். விண்ணப்பம் எந்த நிலையில் இருக்கிறது, பரிசீலனையில் உள்ளதா, நிராகரிக்கப்பட்டதா என்பதை அறிந்து கொள்ளுங்கள். உங்களுடன் ஸ்டாலின் முகாமுக்கு சென்றால் அங்கேயே உங்களின் விண்ணப்ப நிலையை கூறிவிடுவார்கள். அல்லது வீட்டில் இருந்தபடியே தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் K M U T dot T N dot G O V dot I N login dot H T M L என்ற இணையதள பக்கத்தில் உங்களின் ஆதார் எண்ணை கொடுத்து உள் நுழையவும். புதிதாக திறக்கும் பக்கத்தில் உங்களின் கலைஞர் மகளிர் உரிமை தொகை விண்ணப்பத்தின் நிலையை அறிந்து கொள்ளலாம். ஒருவேளை விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டிருந்தால் அதற்கான காரணத்தை தெரிந்து கொள்ளவும். சொல்லப்பட்டிருக்கும் காரணம் சரியானதா தவறானதா என்பதை பார்த்து உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் கலந்து கொண்டு மேல்முறையீடு செய்யுங்கள் அல்லது அரசு அலுவலர்களின் ஆலோசனையுடன் மீண்டும் விண்ணப்பிக்கவும். இதுவரை விண்ணப்பிக்காத பெண்கள் உரிய ஆவணங்களுடன் உங்கள் பகுதியில் நடக்கும் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் கலந்து கொண்டு கலைஞர் மகளிர் உரிமை உரிமை தொகை திட்டத்துக்கு விண்ணப்பிக்கவும். உங்களுக்கு வழிகாட்டுவதற்காக இந்த முகாமிலேயே சிறப்பு அலுவலர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் அரசு சார்பில் நியமிக்கப்பட்டுள்ளனர். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு உள்ளிட்ட என்னென்ன ஆவணங்கள் தேவை என்பதை அவர்கள் முகாமுக்கு வரும் பெண்களுக்கு தெரியப்படுத்துவார்கள். அனைத்து ஆவணங்களும் சரியாக இருப்பின் உடனடியாக அங்கேயே விண்ணப்பம் பூர்த்தி செய்து செய்து விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பங்கள் பூர்த்தி செய்து கொடுப்பதற்கு தன்னார்வலர்கள் உள்ளிட்டோர் உதவி செய்வார்கள். இது தவிர தகுதியான பெண்களுக்கு உங்களுடன் ஸ்டாலின் முகாம் குறித்து அவர்களின் வீடுகளுக்கே சென்றும் அரசு மற்றும் தன்னார்வலர்கள் சார்பில் விழிப்புணர்வு பிரச்சாரமும் தொடர்ச்சியாக செய்யப்படுகிறது. இந்த வாய்ப்பை தமிழ்நாட்டில் உள்ள தகுதியான பெண்கள் தவறவிட்டு விடாதீர்கள். இன்று விண்ணப்பிக்கும் பெண்களுக்கு நாற்பத்தைந்து நாட்களுக்குள் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் பயனாளியாக சேர்க்கப்படுவார்கள். பிறகு அவர்களுடைய வங்கி கணக்கிற்கு ரூபாய் ஆயிரம் வரவு வைக்கப்படும். நன்றி, வணக்கம்.